அருள்மிகு அய்யனார் சக்தி தேவி பாப்பாத்தி அம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. கோவை குனியமுத்தூர் வெற்றிலைக்கார தெரு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அய்யனார் சக்தி தேவி பாப்பாத்தி அம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது ஆவணி திங்கள் முப்பதாம் நாள் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணிக்குள் திருநெறிய தெய்வ தமிழ் மந்திரங்கள் ஓதி கோவைப்புதூர் சிவக்குடியில் ஞான குருநாதர் தவத்திரு சச்சிதானந்த நாதேஸ்வர சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வானது ஆவணி மாதம் இருபத்தெட்டாம் நாள் வேள்வி முதன்மை வழிபாடுகள், தீர்க்குட ஊர்வலம், ஆவணி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் மூத்த பிள்ளையார் வேள்வி வழிபாடு, காப்பு அணிவித்தல், முதற்கால வேள்வி வழிபாடு, ஆவணி மாதம் முப்பதாம் நாள் திருப்பள்ளி எழுச்சி, ஆனைந்த ஆட்டி காப்பு அணிவித்தல், இரண்டாம் கால வேள்வியை தொடர்ந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்கார பூஜை வழிபாடும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சிறப்பழைப்பாளர்களாக தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, பொள்ளாச்சி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன், உதவி ஆணையாளர் அஜய் தங்கம், எண்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாபு சேதுபதி, ராஜமாணிக்கம், பாலதண்டாயுதம், ஐயம்மாள் ஆறுமுகம், பிரவீன்ராஜ், முருகானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் திருப்பணி குழு தலைவர் இந்தர்ராஜன், செயலாளர் வேலுமணி, பொருளாளர் ராமமூர்த்தி, துணைத் தலைவர்கள் மணிவேல், சக்திவேல், துணை செயலாளர்கள் வேலுமணி, அன்பரசு, பூசாரி சக்திபாபு, வேலன் சிவமணி, பாபு, பாரத், கார்த்திக் குமார், பிரவீன்ராஜ், விவேக்குமார், பிரவீன்குமார், கோபால் கௌரி, ஜலஜாராணி, இளங்கோவன், சக்கரவர்த்தி நந்தினி, கண்ணன், காயத்ரி ஆகியோர் விழாவை ஒருங்கிணைத்தனர்.
வணக்கம். கோவை மாவட்டம் குனியமுத்தூர் உள்ள வாடி எண்பத்தேழில் உள்ள வெற்றிலைக்கார வீதியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு சக்தி தேவி ஐயனார் பாப்பாத்தி அம்மன் திருக்கோவில் திருவோடு திருநன்னீராட்டு பெருவிழா இன்று இனிதே நடைபெற்றது. இதில் பொதும பொதுமக்களும் பக்த கோடிகளும் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், மேயர், துணை மேயர் மற்றும் மண்டல தலைவர் மற்றும் சமுதாய பெரியோர்கள் அனைவரும் இங்கு கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ஹலோ, வணக்கங்க. இப்போ நம்ம குனியமுத்தூர் வெற்றிலைக்கார தெருவில் வந்து இந்த கோயிலானது வந்து அருள்மிகு ஐயனார் சக்தி தேவி பாப்பாத்தி அம்மன் திருக்கோவில் என்ற பேரில் வந்து இப்போ நெடுகாலமாக இருந்துட்டு இருக்கு. எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த கோயிலுக்கு வந்து சின்ன சிறிய அளவுல இருந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த அளவுக்கு வந்து இதாக இருந்ததுக்கு வந்து அம்மானுடைய அருள், எங்களுடைய தாயாதிகள், இது சார்ந்த குடும்பத்தாருக்கு உண்டான எல்லா ஒத்துழைப்பு இருந்ததுனால இந்த இது சாதிக்க முடிஞ்சது. இந்த கோயிலுக்கு வந்து பெரிய வரலாறே உண்டு. இந்த கோயிலானது வந்துங்க எங்களுடைய மூதாதையர்களுக்கு வந்து கொடுத்த இடத்துல தான் வந்து நாங்கள் இங்கே வந்து நாங்கள் கோயில் இருக்குன்னு அவங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போனது தான். இத்தனை வருஷமாக எழுபத்தி அஞ்சு வரைக்கும் மு- அதுக்கு முதல் கட்டு தலைக்கட்டு எங்களுக்கு கொடுத்தது தான். இப்போ பாதுகாத்து வச்சது எங்கள் தா அப்பா மாரு தாத்தா மாருகளை தான். இப்போ நாங்கள் எழுபத்தி எட்டுக்கு பின்னாடி நாங்கள் அவங்களுடைய பசங்க பேரங்கெல்லாம் சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து எல்லாம் இருந்து எங்கள் அண்ணன் பையனுங்க பையனுங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ இந்த வாரம் ஒரு அஹ், குலதெய்வங்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு எடுத்துக்காட்ட கூட சொல்லல, அந்த அளவுக்கு நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம்.